பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராணி வந்து யாரையோ ஒருத்தர் வந்து தேட சொல்கிறாங்க போல இருக்குது. மாடியில் தான் அவங்க இருக்காங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல தர்ஷினியும் மலர்வெளியும் போய் தேடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா அவங்க யாருமே இல்லையே. சரி எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மலர்வெளியும் தர்ஷினியும் தேடி தேடி பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் இருப்பாங்க, இவ வந்து தப்பு கணக்கு போட வேண்டியதான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவங்க இல்லைன்னு தான் சொல்ல போகிறாங்கன்னு நம்ம தமனா, ரகுவரன், சாவித்திரி எல்லாரும் சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்கிறப்ப தர்ஷினி வராங்க. நீ சொன்ன மாதிரி யாருமே இல்லையேம்மா அப்படின்னு சொல்லும்போது மலர்வெளியும் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க, இல்லை அவங்க கண்டிப்பாக அங்கே தான் இருந்தாங்க, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ராணி நீ பட்டப்படாத, எதுவாக இருந்தாலும் அமைதியாரு, பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சித்தார்த் வந்து ராணிக்கு தான் ஆதரவாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இல்லை எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே வேறு ஏதோ தப்பு நடக்குது, இதை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், தப்பு நடக்குதுன்னா அது எப்படிங்கிற மாதிரி லாரா இச்சாதாயினி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், நீ தானே சதி திட்டம் போடுற, நான் யார் என்ன எதுன்னு தெரியாமல் என்கிட்டே வந்து மோதுறல, நான் உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு ராணி வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சில பல விஷயம்லாம் இந்த ராணிக்கிட்டே வந்து ஜெயிச்சு யாருக்கும் பழக்கமே இல்லை, நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் லாராவும் தமனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம இச்சாதாயினியும் தமனாவும் பேசிகிட்டு இருக்கிறப்ப அதே இடத்துக்கு தான் வந்து மனோ, சாவித்திரி எல்லாரும் வராங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்காக நல்லது செஞ்சு கொடுத்துருவீங்கன்னு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு இவங்க நமக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, நீங்கள் ராணியை மட்டும் பத்திரமா அனுப்பிச்சி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேன்னு அவங்க மட்டும் போகிறாங்க. நான் இங்கே வந்திருக்கிறத நோக்கம் வேறு நோக்கத்துக்காக தான், இவங்களுக்கு உதவி செய்யவா நான் வந்திருக்கேன்னு இச்சாதாயினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமனாக்கும் ஆல்ரெடி வந்து சந்தேகம் வந்து வந்திருக்கு, இதை பற்றி எதுக்காக இவங்க இங்கே வந்திருக்காங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ரூமில் வந்து கேஷுவலாக வந்து உட்கார சொல்கிறாங்க. நம்ம சித்தார்த்து நீ தேவையில்லாம பாட்டப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரியா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து ஒரு தெளிவான பார்வையே இல்லை. ராணி வெளியே வந்து இச்சாதாயினி வந்து ஒரு திட்டத்தை வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து போட்டுட்டாங்க. ராணி இன்றைக்கி நைட் எப்படி இருந்தாலும் வந்து நீ ரூமை விட்டு வெளில வந்தேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளானோட திட்டத்தோடு தான் இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம பொம்மி வந்து இங்கேயும் அங்கேயும் மீன் மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. என்னது இப்போ தண்ணி என்ன சொல்ல வருது ஒன்றும் புரியலையே, அவங்க இருந்தாவது எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிலங்கிற மாதிரி தான் ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் இது மாதிரி ரொம்ப கொதிக்கிற மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்க போதோன்னு சொல்ல வருதோ, ஆனால் என்ன சொல்லுது ஏது சொல்லுன்னு தெரியலையே. ராணி நீ இந்த ரூமை விட்டு போகாத, போனேன்னு வச்சுக்கியேன் உன்னை வந்து சதி திட்டம் போட்டு உன்னை வீழ்த்துறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, திட்டம் போடுறாங்க. குறிப்பாக அந்த இச்சாதாகினி, நீ தான் வந்து உஷாராக நடந்துக்கணுங்கிற மாதிரி அதிரடியே மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம இச்சாதாகினி. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கான முழு காரணமும் வேறு ஒரு இதுக்காக தான், நிச்சயம் நான் வேறு ஏதாவது ஒன்று சதித்திட்டம் போட்டு மாட்டி விட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தமன்னாவும் நம்ம ரகுவரனும் தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவள் இதுக்காக தெரியுமா வந்திருக்கா? யாரை சொல்கிற? இச்சாதாகினி தான். அவளே வந்து ரொம்ப வரம் பெற்று என்ன வேணால் சாதிக்க முடியுங்கிற அளவுக்கு இருக்கா. அவங்க எப்படியெல்லாம் வந்து திட்டம் போடுறதுக்காக நமக்காக வந்து உதவி செய்ய வருவாங்களா? இதில் வேறு ஏதோ சதி திட்டம் தான் இருக்குது. என்ன சொல்கிற? ஆமாம், அவள் வேறு ஏதோ ஒரு உள்ள அர்த்தத்துக்காக தான் ராணி வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்க வந்திருக்கா. அப்படி பண்ணால் அவளுக்கு இன்னமும் வந்து சக்தி அதிகமாகலாம், இல்லை வேறு ஏதாவது காரணமாகவும் இருக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி இந்த ரூமை விட்டு வெளியே போகாத. சரி, தாடிக்காரன் நல்லா தூங்கிட்டான், நம்ம இந்த ரூமை விட்டு வெளில போனால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம ராணி மாட்டுக்கும் ரூமை விட்டு வெளில வராங்க. இச்சாதாகினி வந்து யாரு கண்ணுக்கும் தெரியாமல் ஆப்போசிட்டில் தான் நிற்கிறாங்க. ராணி நீ ரூமை விட்டு வெளில வந்துட்டல்ல, இன்றைக்கி பாரு உன் பேரை எப்படியெல்லாம் கெடுக்கிறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருன்னொன்னே அவங்க மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி ஒரு பக்கம் சித்தா தூங்கிட்டு இருக்க ரூம் கதவை வந்து சாத்திட்டு அப்படியே கீழே வந்து குடுக்குடுன்னு வராங்க. ராணி உருவத்தில் தான் வந்து இச்சாதாகினி வந்து வராங்க. தாத்தா ரூம் கதவை வந்து தாப்பா வந்து போட்டாங்க அந்த இடத்துல. இதை வந்து நம்ம தாத்தா வந்து பார்த்துட்றாங்க. ரூம் கதவை யாரோ தாப்பா போட்டிருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்லி தர்ஷினி பேரை சொல்லி தட்டுறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி பாட்டியும் நம்ம தாத்தாவும் கீழே வந்து நம்ம பத்மநாபன் வந்து பக்கத்து ரூமில் தான் இருக்காங்க. அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம இச்சாதாகினி மாடிக்கு போனவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரி தெரியுது, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, வேம்பு சார் சீக்கிரம் எந்திரிங்க, வேம்பு சார் சீக்கிரம் எந்திரிங்கிறப்பல, நீங்கள் ஏஞ்சா மட்டும்தான் ராணியை காப்பாற்ற முடியும், இல்லாட்டி ராணியை காப்பாற்ற முடியாது, எல்லாரும் வந்து அவங்கள ஏமாற்றிடுவாங்க, தயவு செஞ்சு எந்திரிங்க எந்திரிங்கன்னொன்னே அவங்க எந்திரிக்கிற மாதிரியே தெரில. முன்னே வந்து அந்த மீன் வந்து வாழை வேகமாக ஆட்டினதுனால அங்கேருந்து தண்ணி வந்து நம்ம சித்தார்த் மேலே வந்து பட்டுருது. டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. என்னது எப்படி தண்ணி வந்துச்சு, இது வந்து எந்த தண்ணின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ராணி எங்கே இருக்கான்னு பார்க்குறாங்க. பார்த்தா ராணியை காணோம். ஒரு பக்கம் சரி ராணியை தேடி வெளில போகலான்னு பார்த்தா சித்தார்த் ரூமை வந்து ஆல்ரெடி வந்து இச்சாதாங்கினி வந்து பூட்டி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது திறக்க முடியல ரூம் கதவை. ராணிக்கு வந்து மாடியில் குழந்தை வந்து சிம்டம்ஸ் வந்து கொடுக்குது. அம்மா சீக்கிரம் உள்ளே போங்கம்மா, பிரச்சனையாயிட போதுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த உணர்வை வந்து புரிஞ்சிக்க முடியல அந்த இடத்துல நம்ம ராணியால். என்னது ஏதோ வித்தியாசமாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ராணி அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம பத்மநாபன் ரூம்குள்ளே வந்து வந்துட்டாங்க இச்சாதாகினி. என்ன நான் ராணி உருவத்தில் இருக்கேன்னு நினைக்கிறியா? அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு பொருளை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ராணி இப்படியெல்லாம் செய்ய மாட்டா, நீ சொல்கிறது 100% கரெக்ட் தான், நான் ராணியே கிடையாது, ராணி உருவத்தில் உன்னை நான் பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேன். அப்படி பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன் வெளியில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ராணி தானே உன்னை அனுப்பிச்சி வைக்கிறதுக்காக வந்திருக்கான்னு சொல்லுவாங்களே, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது பத்மநாபன் வந்து அப்படியே பார்க்குறாங்க. தாத்தாவோட வாய்ஸ் வந்து கேட்குது நம்ம சித்தார்த்துக்கு, எதுக்காக தாத்தா கத்துறாரு?